Hello friends, welcome to Spice and Sparkle. இன்றைக்கி நம்ம பத்து நிமிஷத்தில் சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரவா பொங்கல். நம்ம வெண்பொங்கலை விட இது பயங்கரமாக இருக்கும் டேஸ்ட்டில். இது டின்னர், பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னு எந்த டைமுக்கு வேணாலும் நம்ம செய்யலாம். இல்லை ஈவினிங்கில் ஒரு மினி டிஃபனாக கொடுக்கணும் அப்படின்னு நினச்சா கூட இது நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம். வாங்க அதை நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல ஒரு கடாயை நம்ம ஹீட் பண்ணிவிட்டு நெய் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்திட்டு நெய் சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சமாக மிளகு ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பொடியாக நறுக்குன இஞ்சி, அதுக்கப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகா, அதுவும் நல்லா பொடியாக நறுக்கிக்கோங்க. பச்சை மிளகா வந்து ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இந்த இஞ்சியும் பச்சை மிளகாவும் சேர்ந்துச்சுன்னா ஃப்ளேவர் அவ்வளோ சூப்பராக இருக்கும் வெண்பொங்கல். அதனால தான். அதுவும் இல்லாமல் மைல்டான ஒரு காரம் தான் இருக்கும். இப்படி செய்கிறதுனால நமக்கு சைட் டிஷ் கூட தேவையே கிடையாது. நம்ம அப்படியே சும்மாவே வெறுமனே சாப்பிட்லாம் இந்த பொங்கலை. இதுவும் நல்லா வணங்கினதுக்கப்புறமா ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி பருப்பு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கணும். அது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம். இது வந்து கம்ப்ளீட் ப்ராசஸும் நெய்யிலே செய்யுங்க, அப்போ தான் வந்து டேஸ்ட் வைஸ் குட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை கொஞ்சம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. பிச்சு போட்டு சேர்த்தணுன்னா அது கொஞ்சம் நமக்கு ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஜீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன் கொஞ்சம் க்ரஷ் பண்ணி நம்ம அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் ரவை ஒரு ஒரு கப்பு, கிட்டத்தட்ட ஒரு கால் கிலோ அளவுக்கு இதுலேயே சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம் இதுலேயே. அப்புறம் இந்த உப்புமாவுக்கு தேவையான உப்பு. சமைக்க ஆரம்பிக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப டஃப் கொடுக்குற விஷயம் என்னென்னா இந்த உப்புமா தாங்க. ஏன்னா ஸ்டார்டிங்கில் வந்து சாதம் கூட ஈஸியாக வடிச்சிடலாம், குழம்பு ஈஸியாக வச்சிடலாம். ஆனால் இந்த உப்புமா மட்டும் நம்ம கிளறும் போது கட்டி விழுந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டே தான் இதை நம்ம கிளறுவோம். அப்புறம் ரவை வறுப்பட்டதுக்கப்புறமா நல்லா கொதிக்கிற தண்ணி ஒன்றுக்கு மூணு அந்த அளவுக்கு, ஒரு கப் ரவைக்கு மூணு கப்பு தண்ணி. நல்லா கொதிச்சிட்ருக்க தண்ணியை அப்படியே இது மேலே ஊற்றிடுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக கட்டி கட்டாது. அதே சமயம் என்ன கரண்டியில் நீங்கள் வணக்கினாலும் கிளறப்ப இந்த மாதிரி ஜல்லி கரண்டி எடுத்துகிட்டு அதில் கிளறுங்க, கண்டிப்பாக கட்டியே விழாது. அதுக்கப்புறம் வேக வச்சு மசிச்ச பாசி பருப்பு ஒரு நூற்றி ஐம்பது கிராம் நான் இதை போட்டிருப்பேன், வேக வச்சு வச்சுருப்பேன். அந்த மசிச்ச பாசிப்பருப்பையும் இதில் போட்டுட்டு ரவையும் பாசிப்பருப்பும் நல்லா மிங்கிள் ஆகிற அளவுக்கு இது நம்ம கிளறணும். நீங்கள் எவ்வளோ ரவை கிண்டுனாலும் சரி அரிக்கரண்டியில் கிண்டுங்க, கண்டிப்பாக கட்டி விழுகாது.
நல்லா மிக்ஸ் ஆகணும். ரவையும் அந்த பாசிப்பருப்பும் தனித்தனியாக தெரியவே கூடாது. அவ்வளோதான், ரெண்டும் ஓரளவுக்கு நல்லா பைண்ட் ஆகிடுச்சு. அப்புறமா நெய் வந்து ஒரு நூறு மில்லி அளவுக்கு அப்படியே மேலே ஊற்றிட்டு நல்லா கிளறுங்க. அடியில் நம்ம கடாயில் ஒட்டாமல் வர அளவுக்கு நல்லா அதை கிளறிடுங்க. அப்போ தான் நீங்கள் எங்கேருந்து எடுத்தாலும் பொங்கல் ஈவனாகவே இருக்கும் எல்லா பக்கமும். அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஸ்பூன் நெய் மேலே ஊற்றிட்டு அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருங்க. கொஞ்சம் புழுங்கட்டும். அந்த புழுங்குற கேப்பில் நம்ம சட்னி அரைச்சிடலாம். அதுக்கு ஒரு ஒரு கப் அளவுக்கு தேங்காய், ஒரு நாலு பச்சை மிளகா, அப்புறம் ஒரு ஒன்றரை இன்ச் அளவுக்கு இஞ்சி, அப்புறம் கொஞ்சமாக பொட்டுக்கடலை, அதிகம் வேண்டாம். அப்புறம் மாங்காய் ஒரு ரெண்டு துண்டு. உங்களுக்கு புளிப்பு சுவை ரொம்ப பிடிக்கும்னா மாங்காய் வந்து இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மல்லி இலை கொஞ்சமாக, அப்புறம் கொஞ்சமாக உப்பு சட்னிக்கு தேவையான அளவுக்கு. அப்புறம் நம்ம தேங்காய் உடைச்சப்ப இருந்த அந்த தேங்காய் தண்ணியும் இதிலே சேர்த்துட்டு நல்லா மைய அரைச்சிட்டு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துட்டிங்கன்னா சட்னி ரெடி. இப்போ பொங்கலும் ரெடி. அவ்வளோதான், நமக்கு பொங்கலும் சுட சுட ரெடி ஆயிடுச்சு. தொட்டுக்க சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. அதிகபட்சம் ஒரு பத்து நிமிஷம்தான். இப்போ பாருங்கள், கரண்டியில் கொஞ்சம் கூட அந்த பொங்கல் ஒட்டவே ஒட்டாது. எப்படி அப்படி லட்டு மாதிரி வந்து உட்காருதா தட்டில்? என்றைக்காவது ஒரு நாள் செஞ்சு சாப்பிட்றப்ப கொஞ்சம் நெய் தாராளமாக ஊற்றி சாப்பிட்லாம், தப்பே கிடையாது. அவ்வளோதான். இப்போது நம்மளுடைய மாங்காய் போட்ட தேங்காய் சட்னி அப்படியே சைடில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன்லேயோ இல்லாட்டி கையிலையோ எதுலேயோ அப்படி ரெண்டும் சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா எவ்வளோ பொங்கல் சாப்பிட்டோன்னு தெரியவே தெரியாது. அப்படி இருக்கும் இதனுடைய டேஸ்ட்டு. ரொம்ப சிம்பிள் இந்த ரெசிபியை பண்ணுறது. பாசிப்பருப்புமே குக்கரில் நீங்கள் வேக போட்டுட்டு இந்த பக்கம் நீங்கள் அதுக்கான தாளிப்பை ரெடி பண்ணிட்டீங்கன்னா அந்த தாளிக்கிற டைமில் நம்ம வந்து சட்னிக்கும் ரெடி பண்ணிடலாம். எனக்கு தெரிஞ்சு இது எக்ஸாக்டாக டென் மினிட்ஸில் பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ஆனால் டேஸ்ட் வைஸ் பக்கம் தான் சொல்லணும். வெண்பொங்கலை விட இது பயங்கரமாக இருக்கும். அந்த அளவுக்கு இது பர்ஃபெக்டாக செஞ்சு முடிச்சிடலாம் பத்தே நிமிஷத்தில். சமைக்க ஆரம்பிக்கிறவங்களாக இருந்தால் கவனிக்க வேண்டிய ரெண்டே விஷயந்தான். கொதிக்கிற தண்ணியை நீங்கள் ரவை வறுத்ததுக்கப்புறம் ஊற்றணும். அதே சமயம் அந்த அரிக்கரண்டியை யூஸ் பண்ணி நீங்கள் கிண்டணும். கிண்டுனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கட்டியே விழாது. கட்டி விழுறதுக்கான சான்ஸே கிடையாது. இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி யாராவது நீங்கள் உப்புமா செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள், கட்டி விழுந்ததா விழுகலையா அப்படின்னு. வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Eat healthy and stay healthy. Stay tuned for upcoming videos and thanks for watching.